I'm getting fed up with the prices of groceries. The price of groceries are too sky high, and some things need to change because to be spending $1,000 a month cash in groceries, if not more, it might be more than 1,000. I'm like, how is that possible? Like, I just went shopping last week and I spent over $300. This week, the food's gone.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது அமெரிக்காவில் உள்ள மக்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பொருளை வாங்க முடியல, ஒவ்வொரு பொருளுடைய விலையும் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்திருக்கு. இதுக்காக நாங்கள் வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டோம். ட்ரம்ப் வரும்போது என்ன சொன்னார், பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னார், நான் வந்த நாள் முதல் பொருட்களுடைய பணவீக்கத்தை குறைப்பேன், விலைவாசியை கட்டுப்படுத்துவேன், பொருட்களுடைய விலையை குறைப்பேன்லாம் சொன்னார். ஆனால் இன்றைக்கி நாங்கள் செலவழிக்கக்கூடிய தொகை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் மளிகை பொருட்களை வாங்க முடியல, கிராசரிஸுடைய விலை வந்து அதிகமாக போயிட்டுருக்கு, இதற்காக நான் லோன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன், என்னுடைய குடும்பம் இதனால் மிகப்பெரிய ஒரு பரிதாபகரமான நிலைக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் மிக அதிக அளவில் அமெரிக்காவில் வந்து வாகனங்கள், புதிய வாகனமாக இருக்கட்டும் அல்லது பழைய யூஸ்டு வாகனமாக இருக்கட்டும், கார்களாக இருக்கட்டும், ரெப்போ பண்ணப்படுகிறது, அதாவது ரீபொசஸ் பண்ணப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால அந்த EMIயை கட்ட முடியல, அதற்குண்டான மாதத்தவணை அவர்களால் கட்ட முடியல. மிகப்பெரிய அளவில் அந்த ரெப்போ பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து அந்த வாகனத்தை அவங்க கடைக்கு போயிருந்தால் தூக்கிட்டு போயிடுறாங்க, வீட்டு வாசலில் நிப்பாட்டியிருந்தால் தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்படி மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வாகனங்கள் பறிமுதல் ஆகிட்டு இருக்கு.
Hey, bro. What are you doing? What's going on? Why are you in the car?
Drive off! Drive off! Drive off! Go, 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 go!
Car repos are out of control in 2025, and let's just really be honest with it, guys. Most people can't afford their car payment. Like, they are buying these cars and financing these long-term deals, 72 months, 84 months, and don't really have the foundation to support these payments.
பல்வேறு மக்களால் அவங்களுடைய கிரெடிட் கார்டு பில் தவணையை வந்து கட்ட முடியல, மிகப்பெரிய அளவில் சஞ்சலத்துக்கு உள்ளாயிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் வீடுகள் அடமானம் வைக்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அத்தியாவசிய பொருட்களுக்கு அவர்கள் செலவழிக்க பணம் வேணும். ஆனால் அவங்களுடைய சம்பளம் உயரலை, மிகப்பெரிய அளவில் விலைவாசி உயர்ந்திருக்கு, சம்பளம் உயரலை. ஸோ செலவை சமாளிப்பதற்கு அவங்க வீடு வாசல் தட்டுமுட்டு ஜாமான்களாக ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் கூட வந்து அங்குள்ள மக்கள் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அமெரிக்காவில், அதை பற்றி தான் நான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ட்ரம்ப் எஃபெக்ட்டுங்க. ட்ரம்ப் என்னைக்கு பதவிக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து ஏன்டா இவன் வந்து உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கான், பேசாமல் இருந்துக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்க மக்களே சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்த நாள்ல இருந்து ஏடாகுடமான வரி விதிப்புகள், அதாவது அமெரிக்கா வந்து இப்போ சீனாக்கு கிட்டத்தட்ட 245% வரி. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? 245% ஒரு நாட்டுக்கு ஒருத்தன் வரி விதிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான். அதாவது இந்த ஜம்மு காலத்தில் வடிகட்டின முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முட்டாள் தான் ட்ரம்ப். எந்த ஒரு அதிபராவது ஒரு நாட்டுக்கு 245% வரி விதிப்பாரா அப்படின்னா என்ன ஆகும்? அதாவது இந்த உலகமயமாக்கல் வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு, குளோபலைசேஷன். எந்த ஒரு நாடும் இன்னொரு நாட்டில் போய் வியாபாரம் செய்யலாம், வர்த்தகம் செய்யலாம், அவங்க நாட்களை வந்து உற்பத்தி பண்ணலாம், ஃபேக்ட்ரி அமைக்கலாம், அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணி வேறு நாட்டுக்கு அனுப்பலாம், சந்தைப்படுத்தலாம். இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் இந்த குளோபலைசேஷன் உருவாக்கப்பட்டது. பட் ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப் வந்துட்டு எல்லாமே எங்கள் நாட்டில் வந்து தயாரிங்க, அங்கேருந்து வந்தால் நான் இவ்வளோ வரி விதிப்பேன், 250% வரி போடுவேன், இந்தியாவுக்கு 26% வரி விதிப்பேன்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் ஒரு நியாயமான விஷயம்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஏடாகுடமான செயல்கள் தான். ஏகப்பட்ட பேரை பணி நீக்கம் செய்கிறார், மிகப்பெரிய அளவில் பணி நீக்கம் செஞ்சிருக்கார். அமெரிக்க மக்களே கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரை வந்து டாஜுங்கிற அமைப்பு பணி நீக்கம் செய்யுது. அதுக்கு தலைவர் நம்முடைய மஸ்கு மாமா எலான் மஸ்கு தான் 20 லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அவருமே ஒரு அடி முட்டாள் தான், அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள் தான் எலான் மஸ்குடைய பொருட்களை வாங்க வேண்டும். அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக லோன் போட்டு ஒரு கார் வாங்குவான். அந்த 20 லட்சம் பேரை நீ வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்னா அவன் எப்படி கார் வாங்குவான்? இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையாக தான் நான் பார்க்கேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க மக்கள் விலைவாசத்தால், அந்த விலைவாசியுடைய உச்சத்தால், விலைவாசி உயர்வால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா செட்டு மற்றும் வந்து ஃப்ரிட்ஜு, பழைய டைனிங் டேபிள் இதெல்லாம் கொடுத்து என்ன பணம் கிடைக்குமோ அதன் மூலமாக அதை வச்சுக்கொண்டு அந்த மாதத்துக்கு உண்டான மளிகை ஜாமானை வாங்குறாங்க. மிகப்பெரிய அளவில் கார்கள் வந்து ரெப்போ செய்யப்படுது, ரீபொசஸ் பண்ணப்படுது. நிதி நிறுவனங்களால் இவங்களுக்கு EMI கட்ட முடியல, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு, பேங்க்குக்கு EMI கட்ட முடியல. பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவு வந்து அந்த கார் லோன் வந்து கட்டாமல் மக்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அந்த வாடிக்கையாளருடைய கார்களை எல்லாம் பேங்க் ஆஃப் அமெரிக்கா வந்து ரெப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான விஷயங்க. ஒரு வங்கியுடைய லோன் வந்து வரல, அதுக்கு பதிலாக வாடிக்கையாளர்கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவு வாகனங்களை பறிமுதல் பண்ணாங்கன்னா அந்த வங்கிக்கு என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா? ஒரு ஆட்டோமொபைலில் 20 வருடம் அனுபவம் இருக்கவனா சொல்கிறேன், ஒருத்தர் ஒரு கார் வாங்கிட்டு ஒரு மாதம் கூட டியூ கட்டலை அப்படிங்கிறதுக்காக அந்த காரை பறிமுதல் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? அந்த வங்கியும் பாதிக்கப்படும், அந்த வாடிக்கையாளர் பாதிக்கப்படுவார், அந்த காரை உற்பத்தி செய்த அந்த நிறுவனமும் பாதிக்கப்படும். எப்படி தெரியுமா? அந்த வாகனத்தை அவங்க ரெப்போ பண்ணிட்டாங்கன்னா அந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பாருன்னு வைங்களேன், ஒரு மாதத்தில் அதிகபட்சமாக 5000 கிலோமீட்டர். ஸோ அந்த வண்டியை ஏல விடும்போது எந்த யூஸ்டு கார் டீலருமே அந்த வண்டியை எடுக்க மாட்டான், ரொம்ப லோவாக கேட்பான். ஏன்னா அந்த விலைக்கு வந்து அந்த வண்டியை விற்பனை செய்ய முடியாது. ஏன்னா விற்பனை செய்யணும்னா அவன் வாங்குறவன் அந்த விலைக்கு நம்ம வந்து புது காரே வாங்கிட்டு போயிடுவான்.
ஸோ அதனால் யூஸ்டு கார் டீலர் சில குறைந்த ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அப்படி குறைந்த விலைக்கு கேட்கும்போது வங்கிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும். மேலும் அந்த வாகனத்துடைய ரீசேல் வேல்யூ கெயின் சொல்லுவோம், ஆர்வி கெயின், ரீசேல் வேல்யூ கெயின்ங்கிறது மிகப்பெரிய அளவில் குறையும். நானும் அதை தான் அதிகப்படுத்துறதுக்கு தான் நிறைய பேங்க் கூடலாம் பேசுவேன், டீலர் கூடலாம் பேசுவேன். அந்த ஆர்வி கெயின் அப்படிங்கிறத அதிகப்படுத்தணும், அப்போ தான் அந்த பிராண்ட் வேல்யூ கூடும். பட் ஆனால் ஒரு மாதம் ஓடின வண்டியை ஒரு பேங்க் ரெப்போ பண்ணி அதை ஆக்ஷனில் விடுவதுங்கிறது ஒரு மிக சிக்கலான செயல். எல்லாருக்குமே சிக்கல், அந்த வாடிக்கையாளருக்குமே மிகப்பெரிய நஷ்டம். ஏன்னா அவருக்கு ஒரு டவுன் பேமெண்ட் கட்டியிருப்பார், ஒரு 20,000 டியூ கட்டலன்னு வண்டியை தூக்கிட்டு போயிட்டானே என்ன நிலைக்குள்ளாகும். ஸோ மிகப்பெரிய சிக்கலை வந்து அமெரிக்கா சந்திக்க போது, அமெரிக்காவில் மிகப்பெரிய அவசர நிலையை வந்து ட்ரம்ப் அறிமுகம் செய்வார், அறிமுகப்படுத்துவார், அதை வந்து ஆஜர் செய்வார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. ஸோ மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் வந்து ஒரு அவசர நிலையை வந்து ட்ரம்ப் பிரகடனப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் இருக்குது. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், வேலை வாய்ப்பு இழப்புகள், மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பு இழப்புகள் நடந்திருக்கு. ஃபோர்டு நிறுவனத்துடைய CEO என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபாக்ஸ் நிறுவனத்துக்கு கொடுத்த அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபோர்டு நிறுவனம் அமெரிக்காவை மட்டுமே முழுவதுமாக சார்ந்து செயல்படவில்லை, நாங்கள் பல்வேறு பொருட்களை, பல்வேறு உதிரி பாகங்களை பல்வேறு நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுறோம். ஸோ இப்படி இறக்குமதி பண்ணி அதனால தான் நாங்கள் எங்களால் ஒரு குறைந்த விலைக்கு, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் எங்களால் வாகனங்களை விற்க முடியுது. இப்போ ஒவ்வொரு நாட்டிலிருந்தையும் ஒவ்வொரு வரியில் நாங்கள் வந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் போது எங்களுடைய வாகன விலை அதிகரிச்சது. ஸோ அது வந்து சாத்தியமே இல்லாத ஒன்று. ட்ரம்ப் இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சமீபத்தில் கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, ஜெனரல் மோட்டார்ஸ் அவங்க ஃபேக்டரியை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில். மேலும் ஜான்டியர் மிகப்பெரிய ஒரு டிராக்டர் தயாரிப்பு நிறுவனம், மிக பிரம்மாண்டமான தொழிற்சாலைகளை வைத்திருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனம் நாங்கள் அமெரிக்காவில் இழுத்து மூடிட்டு நாங்கள் மெக்சிகோவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் தங்களுடைய அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப்புடைய இந்த பைத்தியக்காரத்தனமான டேரிஃபுகளால் மிகப்பெரிய அளவில் உலக பொருளாதாரத்தை சிக்கலாக்கியிருக்காரு. ஸோ ட்ரம்ப்புக்கு அவர் நாட்டில் எதிர்ப்பு எழுந்திருக்கு. ட்ரம்ப் மிக விரைவில் விரட்டி அடிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏன்னா அவங்களுடைய சொந்த நாட்டு மக்களை ஏன்டா இவனுக்கு ஓட்டு போட்டோம், இந்த பைத்தியக்காரனுக்கு ஏன்டா ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஏனென்றால் உலக பொருளாதாரம் ஒரு அமைதியாக ஒரு நீரோடையாக இருந்த ஒரு உலக பொருளாதாரத்தில் ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டு இன்னைக்கு அந்த குளத்தையே நாசமாக்கிட்டார். அந்த பொருளாதாரமே ஒரு அமைதி இழந்து ஒரு சலசலப்புக்குள்ளாயிட்டு இது மீண்டும் தெளிந்து மீண்டும் ஒரு பழைய நிலையை அடையணும்னா ரொம்ப காலம் பிடிக்கும். ஸோ அதுக்குள்ளே இந்த ட்ரம்ப் என்னென்ன வேலையை செய்ய போகிறாருன்னு தெரியல. ஸோ இதே நிகழ்வு ட்ரம்ப் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க மக்கள்கிட்ட எழுச்சி அடைந்து அமெரிக்க மக்கள் எழுச்சி கொண்டு ட்ரம்ப்பை வந்து விரட்டி அடிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இதை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.